நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் மற்றும் தேமுதிக தலைவரான கேப்டன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்பட்டவர்தான் விஜயகாந்த். இவர் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று மியாட் மருத்துவமனையில் உயிரிழந்தார். இவருடைய மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்களும் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். திரையுலகினர்களும் இதில் கலந்து கொண்டார்கள். வர முடியாத திரையுலகினர்கள் வீடியோ வெளியிட்டு தங்களின் ஆழ்ந்த இரக்கங்களை தெரிவித்துவிட்டு பிறகு அவருடைய காரியங்கள் எல்லாம் முடிந்து அவர்கள் வெளிநாட்டிலிருந்து மீண்டும் சென்னைக்கு வந்த பிறகு அவருடைய நினைவிடத்திற்கே வந்து கண்ணீர் மல்க அஞ்சலியும் செலுத்தினார்கள். இப்படிப்பட்ட நம்ம கேப்டன் இறந்து இனியோட பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. இப்போது நம்ம கேப்டன் இறந்ததுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த அந்த குடும்பத்தார் தேடி தேடி அலைஞ்சிருக்காங்க. அந்த விஷயம் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு அவங்க அலைஞ்ச அலைச்சிக்கு இன்றைக்கி தான் வந்து பலன் கிடச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ பதினஞ்சு நாள் பதினாறு நாள் கிட்டத்தட்ட க கழிஞ்சதுக்கப்புறம் அந்த முக்கியமான பொருள் வந்து அவங்களுக்கு கிடைச்சதில் ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா அதை அவங்க துருவி துருவி தேடி பார்த்துருக்காங்க. அந்த பொருள் இவ்வளோ நாளை வரைக்கும் அவங்க கண்ணில் அம்படாமலே இருந்திருக்குது. இன்றைக்கி தான் அந்த பொருளை வந்து அம்பிட்டுருக்குது. ஏன்னா கேப்டன் அவர்கள் நிறைய பேருக்கு வந்து உதவி செஞ்சுருக்காருங்க. இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, அவர் எப்போ கட்சின்னு சொல்லி ஆரம்பித்தாரோ அப்போத்துலேருந்தே, இன்னும் சொல்லப்போனால் கட்சின்னு ஆரம்பிக்காததுக்கு முன்னாடியிலேருந்தே அவர் வார வாரி கொடுக்கறதுல கர்ணம் தானா. ஏன்னா இந்த பழக்கத்தை அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்துன்னா அவருடைய ஊர்லேருந்தே இந்த வேலையை தான் செஞ்சுருக்காரு. சினிமா துறைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க ஊர்க்காரங்களே இந்த விஷயத்தை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவர் நடிக்க போகிறதுக்கு முன்னாடி கூட எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காரு, அப்படிப்பட்ட கர்ண மகான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட அவர் நிறைய பேருக்கு பண உதவி கொடுத்து செஞ்சுருக்காருங்க. இதில் கொஞ்சம் சில பணம் அவங்களை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க வந்து ஏழை மக்களுக்கு கொடுக்கறதெல்லாம் அவர் கணக்கில் வச்சுக்க மாட்டார். அதுவே சில பேர் கடன் சொல்லிட்டு வந்து கேட்பாருங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்களுக்கும் அவர் லட்சக்கணக்கில் இல்லை கோடிக்கணக்கிலேயே வந்து கொடுத்து வச்சுருக்காருங்க. இப்படி கொடுத்து வச்சிருக்கிற அந்த நிறைய பணத்தோட அந்த மதிப்பு எவ்வளவுன்னே இது வரைக்கும் அவங்க குடும்பத்தாருக்கே தெரியாதாமா. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியுமா, என்னென்னா அந்த பணத்தை எல்லாத்தையும் எவ்வளோ எவ்வளோ யார் யாருக்கு கொடுத்து வச்சுருக்கோம் உதவியாக, அது எல்லாத்தையும் திருப்பி வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சின்ன டைரியில் வந்து எழுதி வச்சுருந்துருக்காரு. அந்த டைரியை தான் இவ்வளோ நாள் வந்து தேடிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைரியை ஒரு வழியாக வந்து அவருடைய கட்டிலுக்கு அடியில் ஒரு சின்ன இடத்துல இருந்து வந்து எடுத்திருக்காங்க. நிறைய பொருட்கள் வந்து கட்டிலுக்கு அடியில் கடந்திருக்கு. இவங்க அசால்ட்டாக அது கடையிலலாம் வந்து கிடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் அதுக்கு அடியில் தேடாமலே இருந்திருக்காங்க. ஸோ அந்த இப்போ டைரி எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த கிடச்சிருக்குது அந்த டைரி, முக்கியமான டைரி. அதில் உள்ள அந்த எழுத்துக்கள் எல்லாமே கரெக்டாக இருந்திருக்குது. அதில் வந்து யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ கொடுத்து வச்சிருக்காரோ அது எல்லாத்தையுமே வந்து திரும்பி வாங்கணும். ஏன்னா லட்சக்கணக்கில் இல்லை, கோடிக்கணக்கில் கொடுத்து வச்சிருக்காராம்மா. இப்போ அது எல்லாமே எதுக்காக ரிகவர் பண்ணுறாங்க அப்படின்னா, கேப்டன் அவர்கள் விட்டுட்டு போனால் அந்த நற்செயல்கள் எல்லாத்தையுமே திரும்ப செய்யணும், அந்த பணத்தை எல்லாத்தையும் வாங்கி அப்படின்றதுக்காக தான் அந்த டைரியை வந்து தேடியிருக்காங்க. கேப்டன் அவர்கள் உயிரோடு இருந்தப்பையும் வந்து நிறைய உதவிகள் செஞ்சுருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமும் வந்து அவர் யார் யாருக்கெல்லாம் அந்த பணத்தை கொடுத்து வச்சிருக்காரோ, நிறைய பணங்களை வந்து கொடுத்து வச்சிருக்காரோ, அதை எல்லாத்தையுமே வந்து திரும்பி ரிகவர் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து வாங்கி மறுபடியும் வந்து கேப்டன் விட்டுட்டு போனால் அந்த தொண்டுகள் எல்லாத்தையுமே, அந்த நற்பண்புகள் எல்லாத்தையுமே வந்து செஞ்சே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் அந்த டைரியை வந்து கிடச்சி தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. இப்போ தான் வந்து அவங்க நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. ஒருவேளை நம்ம வந்து தேடுறது கிடைக்காம போயிடுச்சுன்னா அவ்வளோ பணமும் வந்து வேஸ்ட்டாக போயிடுமே, கேப்டன் அவர்களுடைய அந்த நல்ல செயலை வந்து நம்மளால் செய்ய முடியாத போயிடுமே, ஓரளவு நான் ஆல்ரெடி இருக்கிற ப கொஞ்சம் பணமே வந்து போதுமான அளவு இருந்தாலும் இதே வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா, அந்த டைரியில் நிறையா வந்து கொடுத்து வச்சிருக்காரு இல்லையா, அதை வந்து ரிகவர் பண்ணி நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ ஓரளவு வந்து சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க அந்த டைரியை தேடி கண்டுபிடிச்சதால.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.